RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்குது. அதாவது Bigg Boss வீட்டுல இருந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு ஸ்வாப்பிங் நடக்குது. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா திவாகர் பார்வதி இவங்க ரெண்டு பேரால Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள் வருது. அதே மாதிரி இவ்வளவு நாள் கனி வந்து ரொம்பவே அன்பானவங்கப்பா, பாசமானவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பல பேருக்கும் கனியோட உண்மையான முகம் இதுதான் அப்படிங்கிற அளவுக்கு கனியோட இன்னொரு முகம் வெளியே வருது. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss நிகழ்ச்சியா இல்லைன்னா அடல்ட் கண்டென்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பல விஷயங்கள் நடக்குது. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அலாரம் அடிச்சு எழுந்துடுறாங்க. அவங்க எழுந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து யாருமே எழுந்திருக்கல. இத பார்த்த உடனே கனியால சும்மாவே இருக்க முடியல. எப்பா நான் ஏதாவது கண்டென்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு எடுக்கிறாங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையும் தூண்டி விடுறாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, எப்பா இருக்கிற பாத்திரம் பண்டத்தெல்லாம் எடுத்துட்டு சூப்பர் டீலக்ஸ் வீட்டு முன்னாடி நின்னு அடிப்போம், நம்ம அடிக்கிற சத்தத்தால அவங்க எழுந்து வெளியே வந்துடணும், அந்த அளவு அவங்களை இரிட்டேட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டு முன்னாடி கலவரத்தை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க இப்படி பண்ண உடனே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க, நீங்க இப்படி எதுவும் பண்ணாம இருந்திருந்தா கூட நாங்க வெளியே வந்திருப்போம், நீங்க இவ்வளவு கேவலமான வேலையை வேற பாத்துட்டீங்க, ஏனி நாங்க வெளியே வர மாட்டோம், உங்களால பண்ண முடியறத பண்ணுங்க, நாங்க வெளியே வர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வீம்புல உட்கார்ந்துருக்காங்க. இத பார்த்த உடனே கனிக்கு இன்னொரு பிளான் வருது. லே, நீங்க வெளியே வர வேண்டிய அவசியமே கிடையாது, நேத்து இருக்கிற கஞ்சி இருக்குது, அந்த கஞ்சை சூடாக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்க வெளியே வந்தா ஸ்டவ் எரியும், அவ்வளவுதானே, எங்களுக்கு ஸ்டவ்வே தேவை கிடையாதுப்பா, பழைய கஞ்சை நாங்க குடிக்க போறோம், விதிமீறலா இருந்தா கூட அதற்கான எல்லா பழியையும் நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு கனி முடிவெடுக்கிறாங்க. கனி முடிவெடுப்பாங்கங்க. அவங்கள பொறுத்தளவுல அவங்க என்ன தப்பு பண்ணாலும் விஜய் சேதுபதியும் கேட்க மாட்டாரு, விஜய் டிவியும் promo ல கூட காட்ட மாட்டாங்க. ஆமா தானங்க, போன வாரமும் இதே மாதிரி ஒரு தப்பை தான் பண்ணாங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு சிக்கன் வந்துருந்துச்சு, அந்த சிக்கன்ல இருக்கிற உப்பெல்லாம் அள்ளி போட்டு கொடுத்தாங்க. ஆனா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த உப்பு சிக்கனையும் எடுத்து சாப்பிட்டானுங்க பாருங்க, அவனுங்களை பாராட்டலாம். அதே நேரத்துல இந்த தவறுகளை பண்ணுன கனியையும் பிரவீன்ராஜையும் வீக்கெண்ட் எபிசோட்ல VijaySethupathi ஏதாவது சொன்னாரா? இல்லவே இல்ல, பேசவே இல்ல. கனி நல்லவங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கனியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடணும், அதுக்காக என்ன பனிஷ்மெண்ட் வந்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஓகே தான், அதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா அது இல்லாம இன்னொரு கேவலமான வேலையும் பார்த்து விட்டாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடுறதுக்காக தனியா ஒரு பாத்திரத்துல சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. மீதம் இருக்கிற கஞ்சில இருக்கிற ஒரு கிலோ உப்பையும் தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டது கூட பரவாயில்ல, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சோறை கழுவி கூட அவங்க சாப்பிட்டுருப்பாங்க. ஆனா அப்படி கழுவி கூட சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கேவலமான வேலையை பாக்குறாங்க பாருங்க, வேற லெவல். அதாவது சோறா இருந்தா தானே அவங்க கழுவி சாப்பிட முடியும். அப்படி இருக்க விடக்கூடாது, நம்ம அதை மைய கடைஞ்சிடணும் அப்படிங்கிற அளவுக்கு கெமியா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த சாதத்தை போட்டு பெண பெணன்னு படைஞ்சு தண்ணியாவே ஆக்கிடுறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம காண்டாச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுல பொதுவாவே சாப்பாடுக்கு தட்டுப்பாடு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லா சீசன்லயுமே அது நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல தான் இருக்கிற சாப்பாடையும் குப்பையில தட்டுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்றது கனிதான். ரெண்டு தடவை அதே வேலையை கனிதான் பண்ணியிருக்காங்க. இதை இந்த வாரமும் VijaySethupathi தட்டி கேட்கல அப்படின்னா அது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா சாப்பாடு இல்லாம இன்னும் பல மக்கள் வாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவ்வளவு கோடி பேர் பாக்குற ஒரு நிகழ்ச்சியில சாப்பாடு அவங்களோட விளையாட்டுக்காக வேஸ்ட் பண்ற கனிய மாதிரி உள்ள ஆட்களை கண்டிப்பா கண்டிக்கணும் அப்படிங்கறத என்னோட எண்ணம். என்னதான் இருந்தாலும் இவங்களை பொறுத்தளவுல கஞ்சி ரெடி பண்ணி சாப்பிடுறாங்க. இவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களை கடுப்பேத்தணும் அப்படிங்கறதுக்காக அவங்க முன்னாடி போய் தான் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. ஆனா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க வேற மாதிரி யோசிக்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க, அந்த வீட்டுல தான் லக்ஸரியான பொருட்கள் எல்லாமே இருக்குது. ஜக்கூசி முதல் கொண்டு வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கானுங்கல்ல, அந்த ஜக்கூசிக்குள்ள அரோராவா இருக்கட்டும், சுபிஷாவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும் டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. வெளியே இருந்து திவாகர்லாம் சொல்லி விட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல அரோரா வந்து திவாகருக்கு கிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. கண்ணாடிக்கு அந்த சைடு இந்த சைடு இருந்து கிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த வீடியோ எல்லாம் இப்ப ரொம்பவே வைரலா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது Bigg Boss நிகழ்ச்சி எதை நோக்கி போகுது அப்படிங்கறதே தெரியல. அதாவது ஹிந்தி Bigg Boss மாதிரி வேற மாதிரி கண்டென்ட் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா அரோராவால அதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அரோராவை பொறுத்தளவுல காதல் கண்டன் பண்ணோம் அப்படிங்கிற முடிவுல இருக்கிறாங்க. ஆனா ஆளை தான் தேர்வு பண்ணல. கமருதீனா துஷாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரையும் ஒதுக்கலங்க, ரெண்டு பேர் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த இடத்துல எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி வியானாவை கேவலமா பேசுறான். அதாவது அவங்க வந்து ஜக்கூசி மேல நின்னு டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க, அதை ரொம்பவே கேவலமா பேசுறான். அதாவது விலைமாதுக்கள் அப்படிங்கிற அளவுக்கு வியானாவை ஒரு கம்பேரிசத்துல பேசியிருக்கான். அதெல்லாம் கண்டிச்சே ஆகணுங்க. அவனுக்கெல்லாம் போன வாரமே எல்லோ கார்டோ ரெட் கார்டோ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். போன வாரம் திவாகர் கையை வெட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல வியானாவை கேவலப்படுத்திருக்கான். ஆனா VijaySethupathi அதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டாங்க. போன சீசன்ல இதே மாதிரி தான் நடந்துச்சு. விஷால் எவ்வளவு கேவலமா சௌந்தர்யாவை பேசியிருந்தாரு, அவருக்கு எதிராக ஏதாவது பேசினாரா? எதுவும் பேசல. அதே மாதிரிதான் திருடி திங்கிறதுக்குனே ஒரு குரூப் இருந்துச்சு, அவங்கள பத்தி ஏதாவது பேசினாரா? பேசல. அந்த சீசன்லயுமே, அதாவது போன சீசன்லயுமே இப்படி பல பேர் திருடி தின்னுவானுங்க, மீதி நிறைய பேர் சாப்பிடாம கிடப்பானுங்க. அதுக்கும் விஜய் சேதுபதியால நியாயம் கொடுக்கவே முடியல. அதே மாதிரி தான் இந்த சீசன்லயும் பல வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். ஒரு கட்டத்துல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற கமருதீன் வந்து வெளியே இருக்கிற கஞ்சை அப்படியே தூக்கிட்டு போய் உள்ள கொண்டு போறாரு. கொண்டு போறது மட்டும் இல்ல, பாவம் அது கஞ்சி இல்ல வெறும் உப்பு அப்படிங்கறது தெரியாம ஒரு கப் எடுத்து குடிச்சிடுறாரு. பாவம் மனுஷன் செத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். வெளியே வந்து சொல்றாரு, எப்பா இப்படியாப்பா கேம் ஆடுவீங்க, சாப்பிடுற சாப்பாடுலயாடா இப்படி விளையாடுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
அந்த இடத்துல சில சலசலப்புகள் வருது. அந்த சலசலப்புக்கு இடையில ரம்யா ஜோ மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவங்கள தூக்கிட்டு போய் கன்ஃபெஷன் ரூமுக்கு கூட்டு போறாங்க. அவங்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது, கரெக்ட் டைமுக்கு சாப்பிடல, அதனாலதான் தலை சுத்தி விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொன்னதா ரம்யா ஜோ சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிற பழைய தோசையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கூட Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்குலாம் மனிதாபிமானமே இல்ல, Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வயிறு பசிக்கும், சீக்கிரமா எழுந்து வரணும் அப்படிங்கிற ஒரு மனிதாபிமானமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேவா இருக்கட்டும், இல்லைன்னா கெமியா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பேசுறத பார்க்கும்போது அடப்பாவிகளா, அவங்க ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா முக்கால் மணி நேரம் லேட்டா எழுந்து வர போறாங்க, அதுக்கப்புறம் சமைக்க போறீங்க, யாருக்கும் சாப்பாடு கிடைக்காம இருக்க போறதே கிடையாது. ஆனா நீங்க எவ்வளவு கேவலமான வேலையாடா பார்த்து வச்சீங்க, இருந்த சாப்பாடுல உப்பள்ளி கொட்டி எவனுமே திங்க முடியாத மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்களே, நீங்கெல்லாம் மனிதாபிமானத்தை பத்தி பேசுறீங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதுக்கு கனியக்க ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க, அது வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது பசியோட இருக்கிறவங்க அருமை உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கறதுக்காக தான் இருந்த கஞ்சில உப்பள்ளி கொட்டினேன் அப்படிங்கிற மாதிரி கனி ஒரு புது விளக்கத்தை கொடுக்குறாங்க. கனியக்கா, அது நீங்க டைரக்டா சொல்லலாம்க்கா, இல்லைன்னா சமைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி போராட்டம் நடத்தலாம், நிறைய வழி இருக்குது. இருக்கிற சாப்பாடை குப்பையில போட வச்சுட்டு நீங்க ரொம்ப நல்லவங்க வேஷம் போடாதீங்க அப்படிங்கறது என்னோட கருத்து. இருந்தாலும் வீக்கெண்ட் எபிசோட்ல இது பேசப்படும் அப்படிங்கறது தெரிஞ்ச சபரி புத்திசாலித்தனமா கனிக்கு ஒரு ஐடியா வேற கொடுக்குறாரு. அதாவது சாப்பாடை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, வடகம் போட்டு வச்சிருவோம், அப்படி இருக்கும்போது நம்ம சாப்பாடை வேஸ்ட் பண்ணது ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சபரி சார், சாப்பாடு வேஸ்ட் ஆகாது சார், ஆனா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க லக்ஸரியா இருக்கணும் அப்படிங்கறதான் Bigg Boss ஓட அறிவிப்பு. ஆனா அவங்க ஒரு நேரம் சாப்பிடாம இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு வழியா முடியுது. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. வேற ஒன்றும் கிடையாதுங்க, இந்த வாரம் Bigg Boss வீட்டுல ஸ்வாப்பிங் நடக்க போகுது. அதாவது ஒரு டாஸ்க் கொடுப்போம், அந்த டாஸ்க்ல Bigg Boss டீம் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த வாரம் ஸ்வாப் நடக்கும். அதே நேரத்துல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த வாரம் ஸ்வாப் கிடையாது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஓட அறிவிப்பு வருது. அதாவது இந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் தலா மூணு போட்டியாளர்கள் கலந்துக்கிறாங்க. இவங்களுக்கு ஆக்டிவிட்டி ஏரியால காத்துவாக்குல ரெண்டு காதல் படத்துல இருந்து ஒரு சீன் போட்டு காட்டப்படுது. அந்த சீனை பார்த்துட்டு லிவிங் ஏரியாவுக்கு வந்து அந்த சீனுக்கு டப்பிங் பண்ணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்க்ல Bigg Boss வீட்டுல இருந்து சபரி, பிரவீன், விக்ரம் இந்த மூணு பேரும் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரியே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து கமருதீன், சுபிக்ஷா, வினோத்குமார் இந்த மூணு பேரும் கலந்துக்கிறாங்க. அதன் அடிப்படையில ஸ்வாப் நடக்க போகுது. அதாவது Bigg Boss வீட்டுல இருந்து மூணு நபர்கள் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கும், சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து இரண்டு நபர்கள் Bigg Boss வீட்டுக்கும் ஸ்வாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற அரோரா வந்து நான் Bigg Boss வீட்டுக்கு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அரோரா போறேன்னு சொன்ன உடனேயே கமருதீன் அப்படிங்கிற ஒரு நபரும் நானும் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா கையை பிடிச்சிட்டே கிளம்பிடுறாரு. இன்னொரு செட் Bigg Boss வீட்டை பார்த்தோம் அப்படின்னா கனி செம பிளான் போடுறாங்க. அதாவது கனியை பொறுத்தளவுல ரெண்டு மூணு நாளாவே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஸ்வாப்பிங் நடந்துச்சு அப்படின்னா பார்வதியை ஆப்போசிட் அனுப்பிடணும், அப்பனாதான் நிகழ்ச்சி விறுவிறுப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஐடியா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஸ்வாப்பிங் பண்றதுக்கு முன்னாடியே சபரி, விக்ரம், கனி, கிமி இவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணிடுறாங்க. எப்பா ஓட் போடும்போது திவாகரையும் பார்வதியும் அந்த வீட்டுக்கு அனுப்பிடணும், அப்பனாதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வர்ற பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போக போறப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதாவது பார்வதியை பொறுத்தளவுல அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது Bigg Boss வீட்டுக்கு வெளியே நமக்கு தெரியும். பார்வதினா இப்படிப்பட்ட ஆள் தான் அப்படிங்கிறது. அந்த பார்வதி கேம்ல ரொம்பவே கவனமா இருக்காங்க, கன்னிங்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படினாலும் நம்மளதான் அனுப்புவானுங்க, இவனுங்க சொல்லி நம்ம போகணுமா, அதெல்லாம் தேவையே கிடையாது, நானே போறேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் முடிவு எடுத்திருக்காங்க. அந்த வகையில Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து பார்வதி, திவாகர், ஆதிரை இந்த மூணு பேரையுமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. பார்வதி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா கிச்சன் ஏரியால பெரிய கலவரத்தையே உண்டு பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது எஃப்ஜேய எனக்கு ஊட்டி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஸ்பூன்ல தான் ஊட்டி விட சொல்றாங்க. ஆனா எஃப்ஜே வந்து நான்லாம் ஊட்டி விட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொன்னவரு இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஆதிரைக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. ஐயோ, அந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க இல்லைங்க. காலையிலேயே ஆதிரையும் எஃப்ஜேயும் ஒரு காதல் கண்டன் கொடுத்தாங்க. அதாவது ஆதிரை வந்து என்கிட்ட பேச மாட்டேங்கடா, எனக்கு வருத்தமா இருக்குது, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, இப்படிலாம் இருக்காதடா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொலாவி பேசிக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஜேயை பொறுத்தளவில் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உன் மேல என்னம்மா கோவப்பட போறேன், நான் எல்லாமே நார்மல் தாமா அப்படிங்கிற மாதிரி சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைங்க, இவனுங்கெல்லாம் பேசி வச்சுதான் அனுப்புறானுங்களா, இதெல்லாம் ஸ்கிரிப்டா அப்படிங்கறதே தெரிய மாட்டேங்குது. வந்த ரெண்டு நாள்ல எப்படி காதல் வருது அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிராவே இருக்குது. இருந்தாலும் இப்படி ஒரு கண்டென்ட் ஓடிக்கிட்டு இருக்குது. பார்வதியை பொறுத்தளவுல இதை கேமரால பதிவு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது எனக்கு ஊட்டி விட மாட்டேன்னு சொன்னா நான் ஸ்பூன்ல தான் ஊட்டி விட சொன்னேன், ஆனா ஆதிரைக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு என்ன பிடிக்காது, அதனாலதான் இவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சொல்றத எஃப்ஜே கேட்க மாட்டேங்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேமரால பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா திவாகர் ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காரு. வேற ஒன்னும் கிடையாதுங்க, சாப்பாடை எல்லாருக்குமே பவுல்ல அளவு சாப்பாடா வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சபரி முடிவு எடுத்திருந்தாரு. அப்படிதான் சாப்பாடும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல திவாகர் வந்து எனக்கு பவுல்ல வைக்க கூடாது, எனக்கு கரண்டியில எடுத்து தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருந்தாரு. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல திவாகர் பண்ணது மிகப்பெரிய தவறு. எல்லாருக்கும் சரிசமமா கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் பவுல்ல எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அது தப்பு, எனக்கு இப்படிதான் வேணும்னு சொல்றது கொஞ்சம் அநாகரிகமா தான் இருந்துச்சு. அந்த இடத்துல திவாகர் சண்டை போட்ட விதமும் அநாகரிகமா தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்துல சபரிலாம் செம காண்டாயிட்டாரு. இப்ப என்னங்கிற, நீ தான் சாப்பிட்டல, எதுக்கு கிடந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற அளவுக்கு சபரியுமே டென்ஷன் ஆயிட்டாரு. இருந்தாலும் சபரிக்கும் திவாகருக்கும் இடையில சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. சண்டை வர்ற மாதிரி வந்தாலும் சபரி அதை சால்வ் பண்ணி விட்டுறாரு. அந்த வகையில இந்த சண்டையுமே சமாதானமாயிருது. இது இன்னைக்கான எபிசோட்ல பெருசா காட்டல அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஸ்டார்டிங்லயே சூப்பர் டீலக்ஸ் வீட்ல மொத்தம் ஏழு பேர் இருக்கிறீங்க. அந்த ஏழு பேர்ல மூணு பேருக்கு Nomination ஃப்ரீ பாஸ் இருக்கு. அந்த மூணு பேர் யாரு அப்படிங்கறத நீங்க பேசி முடிவெடுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அதன் அடிப்படையில அதை வச்சும் பல தர்க்கங்கள் போகுது. திவாகரை பொறுத்தளவுல எப்பா இவ்வளவு நாள் நாமினேஷனுக்கு போகாதவங்க நாமினேஷனுக்கு போயே ஆகணும், போகாதவங்களுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்த போட்டியாளர்களை பொறுத்தளவுல நாங்க சொல்றதை நீங்க கேட்கணும், நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பெரிய தர்க்கமே போச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு வகையில எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற ஆதிரை, வினோத்குமார், வியானா இந்த மூணு பேருக்குமே Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்கப்படுது. அதுக்கப்புறமா Nomination ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது, Nomination நடக்குது. இந்த வாரம் நாமினேஷனை பொறுத்தளவுல மொத்தமா ஒன்பது நபர்கள் எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா திவாகர், சபரி, கமருதீன், பார்வதி, ரம்யா, அரோரா, எஃப்ஜே, அப்சரா, கெமி இந்த ஒன்பது பேருமே இந்த வாரம் எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ரிசல்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே திவாகர் கடந்து குதி குதின்னு குதிக்கிறாரு. எனக்கு செம ஹாப்பி, இந்த வாரம் Nomination லிஸ்ட் வேற லெவல்ல இருக்குது. போன வாரம் நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சவங்க எல்லாருமே இந்த வாரம் நாமினேஷன்ல வந்திருக்காங்க, நான் செம ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி துள்ளி குதிக்கிறாரு. அடப்பாவி, எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்டிருக்கடா, எதுக்குடா சிரிக்கிற குதிக்கிற அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் திவாகரோட கான்பிடண்டா பாராட்டலாம். எதுக்குன்னா இவ்வளவு நாள் திவாகரை கழுவி ஊத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. Bigg Boss வந்ததுக்கு அப்புறமா தான், அதுலயும் குறிப்பா திவாகரை எல்லாருமே டார்கெட் பண்ணதுக்கு அப்புறமா தான் திவாகருக்கு ஆதரவு அதிகமா இருக்குது. அது அவருக்கு தெரியாது. இருந்தாலும் நம்மளை காப்பாத்திருவாங்க மக்கள் அப்படிங்கிற நம்பிக்கையை பார்க்கும்போது பரவாயில்லடா இவன் வேற ஆளு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பார்வதி, திவாகர் இந்த ரெண்டு பேருமே கார்டன் ஏரியால உட்கார்ந்து பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்வதியை பொறுத்தளவுல கனி தப்பிச்சுட்டாங்கப்பா. கனி வந்து செம கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, கன்னிங்கான பிளேயர், எல்லாருக்கிட்டையும் நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இன்னொரு முகம் இருக்குது அப்படிங்கறத பார்வதி சொல்றாங்க. இதை தாங்க நம்மளும் சொல்றோம். கண்டிப்பா கனியை பொறுத்தளவுல இந்த சீசன்ல அவங்களால பல பிரச்சனைகள் கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா எல்லாத்தையும் தூண்டி விடுறாங்க. கமுக்கமா பின்னாடி நின்னுகிட்டு இருக்காங்க. முன்னாடி எவன்லாம் கத்துறானோ அவன் தான் வீக்கெண்ட்ல சிக்க போறான். அடுத்ததா ரம்யாவை பத்தியும் சொல்றாங்க. ரம்யாவை பொறுத்தளவுல பாக்குற மாதிரி அமைதியான பொண்ணுலாம் கிடையாதுப்பா, சரியான விஷம், நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி திவாகர், பார்வதி இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்து புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா மூணாவது promo ல காட்டின சண்டையை காட்டலையேங்க. ஆமாங்க, கனிக்கும் பார்வுக்கும் இடையில மிகப்பெரிய சண்டையே வர மாதிரி எல்லாம் காட்டியிருந்தாங்கல்ல, அதை எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. நாளைக்கான எபிசோட்ல காட்டுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த சண்டை எதனால வருது, எப்படி முடியுது அப்படிங்கறதெல்லாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனிவான கனியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.